பிஜேபி அரசாங்கம் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட்டணி எவ்வளோ பேர் இருக்காங்க? அவங்க ஒத்துக்குவாங்களா? முதல்ல ஆந்திர முதலமைச்சர் ஒத்துக்குவாரா? பீகாரில் இருக்க அவர் ஒத்துக்குவாரா? முதல்ல அவங்க கூட்டணியில ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரே நாடு ஒரே இதுனா அவன் சப்பாத்தி சாப்பிட்டா நம்ம சப்பாத்தி சாப்பிட முடியுமா?
அது வந்து நடைமுறைக்கு ஒத்துப்பட்டு வராது. பாராளுமன்றம் சட்டமன்ற எலெக்ஷனை ஒரே நேரத்தில் பண்ண நடத்த முடியாது.
ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி எடுத்துன்னு வராங்க. அது சாத்தியமே ஆகாது இந்தியாவில்.
இப்போ இந்தியான்றது பல மொழி பேசுகிற மக்கள் இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது அது எந்த விதத்திலும் சாத்தியமாகவும் ஆகாது.
நாங்கள்
இந்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிறைவேற்றது கஷ்டம்தான். அதுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டவங்களாம் சில பேர் இருக்கானுங்க. பணத்தை வாங்கி கூட அது கையெழுத்து போடுவானுங்க. ஆனால் எதிர்க்கிறவங்க முக்கியமாக யார் எதிர்க்கிறோம் அவங்க தான் மக்கள் உண்டானவங்க. அது எதிர்க்காதவன் மக்களுக்கு தேவையில்லாதவன்னு அர்த்தம்.
ஆ
அதை கொண்டு வர்றதுக்கு எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் ஒத்துழைப்பாங்களா?
ஆ அவங்கள நம்ப முடியாது. அரசியல்வாதிகளே திடீர்னு இப்படி இருப்பாங்க, திடீர்னு அப்படி இருப்பாங்க. சொல்கிறதெல்லாம் யாரும் செய்ய போகிறது கிடையாது.
இதை வந்து நம்ம எதிர்க்கணும். ஒவ்வொரு இந்தியனும் எதிர்க்கணும். தமிழக மக்கள் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இதை வந்து எதிர்த்து தான் ஆகணும்.
நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை வந்து நிறைவேற்றுறதுக்காக பாஜக முனைப்பு காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அமைச்சரவையிலேயே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாங்கள் அமல்படுத்துறதுக்கு சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளிவரதை பார்க்க முடியுது. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
அதாவது மத்திய அரசாங்கம் வந்து அவங்களுடைய பிஜேபி அரசாங்கம் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட்டணி எவ்வளோ பேர் இருக்காங்க? அவங்க ஒத்துக்குவாங்களா? முதல்ல ஆந்திர முதலமைச்சர் ஒத்துக்குவாரா? அதே மாதிரி வந்து இவங்க அந்த இவருக்கார பீகார் பீகாரில் இருக்க அவர் ஒத்துக்குவாரா? முதல்ல அவங்க கூட்டணியில ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரே நாடு ஒரே இதுனா அவன் சப்பாத்தி சாப்பிட்டா நம்ம சப்பாத்தி சாப்பிட முடியுமா? அவங்க கலாச்சாரம், அது வடநாட்டினுடைய கலாச்சாரம் வேறு, நம்ம கலாச்சாரம் வேறு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து எல்லாம் இங்கே வந்து ஒரே மதம், ஒரு எல்லா ஜாதியாக எல்லாருக்கும் ஒத்துமையாக இருக்கிற இடம் இங்கே. இங்கே வந்து தேவையில்லாமல் புகுத்தி இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்க மாதிரி பண்ணுறாங்க. இது மிகப்பெரிய வன்முறை தூண்டுற மாதிரி இருக்குது. தயவுசெய்து இதை வந்து நம்ம எதிர்க்கணும். ஒவ்வொரு இந்தியனும் எதிர்க்கணும். தமிழக மக்கள் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இதை வந்து எதிர்த்து தான் ஆகணும். இதை வந்து சாத்தியமே கிடையாது. இது பண்ணுறது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கேடு. ரெண்டாவது வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறத கெடுக்கிற மாதிரி ஆகுது.
அது வந்து நடைமுறைக்கு ஒத்துப்பட்டு வராது. பாராளுமன்றம் சட்டமன்ற எலெக்ஷனை ஒரே நேரத்தில் பண்ண நடத்த முடியாது. ஆ கஷ்டம். அவர் கொண்டு வர்றாருன்னா அவர் போஸ்டிங்கில் இருக்கிறார். அவர் சொன்னது தான் நடைமுறைக்கு வரும். நம்ம போஸ்டிங்கில் இல்லாதவங்க சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, அது நடைமுறைக்கு வராது. இப்போ ரெண்டாயிரரூபா பணம் செல்லாதுன்னாரு, பணமே செல்லாதுன்னாரு. அவர் சொன்னால் தான் அது உடனே நடைமுறைக்கு வந்தது. மக்கள் சொன்னால் நடைமுறைக்கு வந்திருக்குமா? வந்திருக்காது. பிச்சைக்காரன் படத்தில் கூட தான் அவன் நடிச்சு காமிட்டான், ஐநூறுரூவா ஆயிரரூபா இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் மோடி பண்ணார். அது அவன் அந்த படத்தில் சொல்லும்போது அது நடைமுறைக்கு வந்ததா? வரல. போஸ்டிங்கிறவன் சொன்னால் தான் எதுவுமே நடைமுறைக்கு வரும். அது மாதிரி சாதாரண மக்கள் சொன்னால் வர வேணாம்னு சொன்னால் வராமல் இருக்காது, கண்டிப்பாக வந்தே தீரும். ஏன்னா அவர் போஸ்டிங்கில் இருக்கிறார். அவர் ஒரு கையெழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு.
ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து அந்த மசோதாவை அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வெளிவரதை பார்க்க முடியுது. அதை பற்றின உங்களோட கருத்து என்ன?
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒத்து வராது. அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழி இப்படி எடுத்துன்னு வராங்க. அது சாத்தியமே ஆகாது இந்தியாவில். அது ஒத்தே வராது.
இப்போ பாஜக வந்து தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரோம்னு சொல்லி முனைப்பு காட்டுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
அவங்க வந்து அவங்க சாதகமாக பண்ணுறதா பண்ணுறாங்க. அவங்க கூட இருக்கிற கூட்டணியில் அவங்கள ஒத்துக்க மாட்டாங்க. அதை அவங்கள ஒத்துக்க மாட்டாங்க. அதை வந்து பிரச்சனை தான் வரும், கலவரம் ஏற்படும் கண்டிப்பாக இந்தியாவில். அதில் மொழி பிரச்சனை வரும், எல்லாம் வந்துடும், கண்டிப்பாக வரும்.
ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஏற்கத்தக்கதே இல்லையே. ஓ மா இங்கே ஒரு ஒரு மாநிலத்துக்கு நாலு வாட்டி வைக்கிறாங்க. அதே அவங்களால கையால் இவங்க இந்தியா பூரா ஒரே நாளில் எப்படி நடத்துவாங்க? இவங்களே ஏற்பட்டு இவங்கள போட்டு திருப்பி இவங்கள வந்து உக்காத்துக்கு தான் இந்த வழி தேடுறாங்க. மக்கள் போகிறதுக்கு வேணான்றாங்க. மக்கள் போடுறது எப்பயும் போடுற மாதிரி இப்போ அவங்க நேரடியாக போடுறது ஒழுங்கான ரிசல்ட் வரல. நான் போட்டது அறுபது பர்சன்ட்டும் அங்கே உள்ளே இருக்குது எழுபது எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுன்றான். அந்த பதினஞ்சு பர்சன்ட் எங்கேருந்து வந்ததுன்னு அதுக்கே தெரில. ஜனங்கள்லாம் முதி முழிச்சிட்டு இருக்காங்க. இதில் இந்த இந்த மாதிரி ஒரு கொள்ளை வேறு அடிக்கிறாங்க. அது யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன?
அது வந்து நம்ம இந்தியான்றது பல மாநிலங்களில் பல மொழி பேசுகிறவங்க, பல பல மொழி பேசுகிற மக்கள் இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது அது எந்த விதத்திலும் சாத்தியம் சாத்தியத்துக்கு இடமே இல்லை, சாத்தியமாகவும் ஆகாது. ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு மொழி பேசுகிறோம். இந்தியாவில் ஒரே மொழி இப்போ பேசினா அது சாத்தியமாகும். நம்ம தமிழ் பேசுகிறோம், ஹிந்தி பேசுகிறான், மராட்டி பேசுகிறான், உருது பேசுகிறான், தெலுங்கு பேசுகிறான், கன்னடா பேசுகிறான். இப்படி இருக்கிறப்போ அனைத்து தரப்புப்பட்ட மக்கள் இருக்கிறப்போ இது ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து அது சாத்தியமே இல்லைப்பா. அது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே வந்தால் இந்தியா வந்து துண்டு துண்டாக செதறி போயிடும், ரஷ்யா மாதிரி செதறி போயிடும்.
அவங்க தேர்தல் வாக்குறுதியில அது கொடுத்துருந்தாங்க. அப்ப வந்து அதை நிறைவேற்றணுங்கிறதானே அவங்களுக்கு ஒரு நிர்பந்தத்துல இருக்காங்கன்னு பாக்குறேன்.
அவங்க நிறைவேற்றணும்னு பார்க்குறாங்க, சாதகமாக பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து நடைமுறை ஒத்து வராது. அவங்க கூட பீகார் அவங்களாம் ஒத்து ஒத்து வர மாட்டாங்க, பிரச்சனை வந்துடும் கண்டிப்பாக.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரதுனால பாஜகவுக்கு என்ன லாபம்னு பாக்குறீங்க?
அவர் எப்படி வேணாலும் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி கூட பண்ணுவார் பிஜேபி. ஆ யார் எழுத்து பேசுறது? ஆ இதே ஸ்டாலின் அப்படின்னாரு இப்படின்னாரு. ஆ இப்போ ஏ ஸ்டாலினே எழுத்து பேச பயப்படுறாரு. ஏன்னா போஸ்டிங் போயிடும், சொத்து போயிடும். ஆ அவர் போஸ்டிங் அவர் சொத்தை காப்பாற்றணும். அதனால எல்லாமே அப்படி தான்.
இப்போ வந்து மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு அந்த மசோதாவுக்கு. இப்போ மாநிலங்களவையில போயிட்டு
அவங்க மத்திய அமைச்சர் அமைச்சர்னா அது பின்ன அவன் என்ன சம்ப அதை வச்சு அதை வச்சு தான் அவங்க சாப்பாடு சாப்பிட்றாங்க. வேறு வழி கிடையாது. அவங்க எங்களை மாதிரிலாம் உழைச்செல்லாம் சாப்பிட முடியாது.
ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் அமல்படுத்தோம்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
சார்? அவங்க சொல்லுவாங்க சார், இது கேட்கறதுக்கு வந்து அவங்க கூட்டணிக்காரர் தான் ஏற்றுக்குவாங்க, நம்ம ஏற்றுக்கலையா? இப்போ திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, எவ்வளோ கம்யூனிஸ்ட் இருக்காங்க, எத்தனையோ இதரப்பட்ட எவ்வளோ கட்சிகளை ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு ஒரு கட்சி இருக்கும். இப்போ இந்த இந்தியா கட்சியில் தனியாக அந்த கூட்டணி அந்த ஒரு மாநிலத்தில் கட்சி இருக்கு, அவங்க ஒத்துக்குவாங்களா? அவங்க
இல்ல, அவங்க கொண்டு வரேன்னு சொல்றதுக்கான காரணம் எது?
சார் கொண்டு வந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட கான்செப்ட் சொல்கிறாங்க சார். அதை நம்ம எப்படி எப்படி ஏற்றுக்குவாங்க? எல்லா கட்சியும் எப்படி ஏற்றுக்குவாங்க? அன்றைக்கி தேர்தலில் நம்ம வேணாலும் சொல்லலாம், அது எல்லாமே நிறைவேற்ற முடியுமா? அது பண்ண முடியாது. அதனால் வந்து இவங்க பண்ணுறது வந்து நிச்சயமாக வந்து ரொம்ப, அதாவது இந்தியாவே ஒரு கே கேவலமாக்குற மாதிரி நினைக்கிறாங்க. அது தவறு.
இப்ப இருக்க
அது வந்து ஒரு சாத்தியமாகாது. அது ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது சாத்தியமாகாத விஷயம். அவனா செயல்படுத்த தான் பார்க்குறாங்க அவங்க. அது முடியாத விஷயம். அது கண்டிப்பாக பிரச்சனை வரும், கலவரம் வரும், அதனால் பிரச்சனை வந்துடும்.
இல்ல, இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் அவங்க நடத்துனாங்கன்னா எதுக்கு அவங்க நடத்தணும் அப்படி, அவங்களுக்கு என்ன அதனால பெனிஃபிட்?
ஆ அவங்க வந்து ஒரு சர்வாதிகாரி மாதிரி பண்ணுறது பார்க்குறாங்க. அது பிஜேபி அதான் இது பண்ணுறாங்க, எல்லாம் கொண்டலில் வரணும்னு பார்க்குறாங்க. அதான் விஷயம்.
இப்ப இந்த மசோதாவை அவங்க மீண்டும் கொண்டு வரதுன்னு சொல்றதுனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் வரும்னு பாக்குறீங்க?
அதுதான்ப்பா, இந்தியாவே இருக்காதுப்பா. இந்தியான்ற ஒரு மொத்த அனைத்து தரப்பு மக்களோடன்றது ஒன்றுபட்டு இருக்காது, செதறிப்போ.
இல்ல, ஆல்ரெடி நான்கு மாநில தேர்தல்லாம் கூட சரியா அவங்களால ஒண்ணா நடத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ஆ அப்போ நடத்த முடியலையே, அதுவே நடத்த முடியலையேப்பா. ஒரு மாநில தேர்தலை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் நடத்தணும்னு சொன்னாங்க. இப்போ பத்து வருஷமாக ஆட்சிக்கு வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. கொண்டு வர முடியுதா? அவங்களால செயல்படுத்த முடியுதா? ஏன் இப்போ நாலு மாநிலத்தை தனியாக வச்சுங்க? இப்போ ச சத்தீஸ்கர் வச்சுங்க, ராஜ இது பஞ்சாப் வச்சுங்க, மகா மகாராஷ்டிரா வச்சுங்க. ஏன் எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலத்தையும் ஒரே இதை வைக்கலாம் இல்லையா? ஏன் உங்களால் கொண்டு வர முடியல? நீங்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட் வேறு. இப்போ இப்போ இன்னும் உங்களால் எதுவுமே செயல்படுத்த முடியாது. அப்படியே மெஜாரிட்டியாக வந்தால் கூட உங்களால் பண்ண முடியாது. அது பண்ணால் அதனுடைய விளைவுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சர்வாதிகார முறையில் நடக்கணுன்றதுக்காக இவங்க அதை கொண்டு வராங்க. இந்து இந்துன்னுட்டு. இந்துன்றது ஒரு இந்துவாப்பா அங்கே இருக்கிறது. எல்லா கிறிஸ்டின் இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான், எல்லா மொழி பேசுகிற மக்கள் இருக்கிற போது இது சாத்தியமே இல்லைப்பா. இது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
இங்க வந்து
அதானி அம்பானி எல்லாம் அவங்க பாட்டு உங்களுக்கு அவங்க பேரன் பேரனுக்கு பேரன் பேரனுக்கு பேரனுக்குலாம் பணம் கொடுத்துட்றோம். அந்த ஆள் இவங்க சாப்பிட்ருவாங்க. நாங்கள்லாம் போய் சம்பாதிச்சு உழைச்சா தான் எங்களுக்கு சாப்பாடு. ஆனால் அவங்க அதை வேணும் தான் சொல்லுவாங்க. அது அவங்க இஷ்டத்து இல்லையே. அது நாங்கள் ஓட்டு போட்டோம், நாங்கள் சொல்லணும்.
இப்ப இந்த மசோதாவை நாடாளுமன்றத்துல நிறைவேற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் நிறைவேறதுக்கு கஷ்டம்தான். அதுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டவங்களாம் சில பேர் இருக்கானுங்க, பணத்தை வாங்கி கூட அது கையெழுத்து போடுவானுங்க. ஆனால் எதிர்க்கிறவங்க முக்கியமாக யார் எதிர்க்கிறோ அவங்க தான் மக்கள் உண்டானவங்க. அது எதிர்க்காதவன் மக்களுக்கு தேவையில்லாதவன்னு அர்த்தம்.
இப்ப இந்த
ஆ
இப்ப அதை கொண்டு வர்றதுக்கு எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் ஒத்துழைப்பாங்களா?
அதுதான் சொல்கிறேன், அவங்கள நம்ப முடியாது. அரசியல்வாதிகளே திடீர்னு இப்படி இருப்பாங்க, திடீர்னு அப்படி இருப்பாங்க. சொல்கிறதெல்லாம் யாரும் செய்ய போகிறது கிடையாது. முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன வேணால் சொல்லுவாங்க, ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் காலதாமதமாகும், அப்புறம் நான் நான் சொன்னேன்ற மாதிரி இருக்கும். இதே இவர் என்ன சொன்னார், நான் வந்ததை முதல் கையெழுத்து ஜெயலலிதா ஒரு உண்மையான குற்றவாளியை மூணே மாதத்தில் நடவடிக்கை எடுத்து உள்ளே அனுப்புனார். மூன்று வருஷம் ஆச்சு. என்ன ஆச்சு? அரசியல்வாதிங்களாம் அப்படி தான். ஆ அது நடைமுறைக்கு வராது.
கூடிய பாஜக அரசாங்கமே வந்து மைனாரிட்டி அரசாங்கம் தான் சொல்றாங்க. இப்போ அவங்களே ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றது நீங்களே கூட சொல்றீங்க.
ஆமாம் சார்.
ஆனா என்னன்னா இப்ப இவங்க பாஜக அவங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்கன்றதுக்காக இவங்க திருப்பி சொல்றாங்களா?
சார், அவங்க கட்டாயம் இருந்தாலும் இவங்க எப்படி சார் ஒத்துக்குவாங்க? இது வந்து அப்படி பண்ணாங்கன்னா இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு கலவரம் தான் உருவாகும் அது. ஏன்னா நான் ஒரு பொதுவாக சொல்கிறேன், இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா அங்கங்கே இப்போ இப்போ பாரு, வங்கதேசத்தில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது பாரு, அதை போய் பார்க்க சொல்லுங்களேன். வங்கதேசம் எனக்கு இந்துக்கள் அடிச்சு இது பண்ணுறான், அதை போய் என்ன பண்ண பண்ணுறது உங்களுக்கு யோகிதை இருக்கா?
கோயிலெல்லாம் உடைக்கிறான்.
இங்கே மட்டும் வந்து எல்லாமே பேசுறிய நீ, இப்போ வங்கதேசத்தில் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான், இது வரைக்கும் வந்து குரலும் கொடுக்கல.
நம்ம தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் அவங்களுக்கு.
நம்ம அதர் கட்சிக்காரன் தான் வந்து அதுக்காக போ போராடுறான், அதுக்காக இது பண்ணுறான். இந்துக்கள் அங்கே அடிபடுறான், சிறுபான்மைன்னு சொல்லிட்டு அங்கே அடிபடுறான்.
பங்களாதேஷில் நம்ம தான் சுதந்திரம் வாங்கி இன்னைக்கு நம்ம
அதை வந்து காப்பாற்ற யோகிதை இல்லாத இந்த பாரதிய அரசு இங்கே எப்படி இது பண்ணுறாங்க? எப்படி அவங்க ஒரு இடம் ஒரு எப்படி ஏற்றுக்குவாங்க அது?
கோயில
இப்ப நான்கு மாநில தேர்தல்னு சொல்லி அதுவே வந்து தேர்தல் தேதியை தள்ளி வச்சாங்க, அதுவே நடத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் சார், எப்படி நடத்துவேன் நீ? ஏன்னா மதம் வந்து ஒரே, அதாவது இந்து மதமே இருக்கணுன்றது சனாதன தர்மம் இருக்கக்கூடாது. சனாதனத்தை புகுத்தி மக்களை பிளவோட நினைக்கிறீங்க, அது வந்து மிச்சம் ஏற்றுக்க முடியாது. அதை வந்து நிச்சயமாக வந்து மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டா. இது வந்து பெரிய இது, இந்தியான்றது அனைத்து தரப்பு மக்களும் வாழற நாடு. இங்கே போயிட்டு நீ வந்து ஒரு பிரிவினை உருவாக்கி பிரச்சனை பண்ணுறது மிகப்பெரிய, அது இந்தியாவுக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
ஆனா வந்து இப்ப அவங்க தேர்தல் வாக்குறுதியில இதை வந்து ஒரு வாக்குறுதியா கொடுத்துருக்காங்க, அப்ப நிறைவேற்றணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம், அது நிறைவேற்ற முடியாதுப்பா. அது சட்டத்தில் உங்களுக்கு தான் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கே, அதுக்கு முழு மெஜாரிட்டி வேணும்ல. பார்லிமெண்ட்டில் நல்லா ஃபுல் மெஜாரிட்டி இருக்குன்னு அப்போ தான் சட்டம் பாஸ் பண்ண முடியும் பார்லிமெண்ட்டில். இப்போ பண்ண முடியாது இல்லை. அது எந்த காலத்தில் அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா.
ஆனா வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னும் போது அவங்க எப்படி இதை சொல்றாங்க?
அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா.
அவங்களுக்கு என்ன ஆதாரம் ஆதாயம் அதனால
அவங்க ஆதாயத்தை தேட பார்க்க தேடிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் முழுமையாக அதை பயன்பெறணுன்றது அவங்க முழு கண்ட்ரோலில் இந்தியாவை, அதாவது எப்படி சொல்கிறது,
இந்தியாவே ஆளணும்னு நினைக்கிறேன்.
ஆளணும். மா மா- மாநில வெளிநாட்டுகளில் இவர் நடத்துகிற வடகொரியா அதிபர் மாதிரி ஜிங் ஜாங் மாதிரி இந்தியாவை இவர் ஒரு இரும்பு ம- இதை அவரே உருவாக்கிற இரும்பு மனிதர் கிடையாது. அது வந்து இரும்பு மனிதராக வந்து வ- சர்தார் வல்லபாய் பட்டேல் தவிர வேற யாருக்குமே அதுக்கு சாத்தியம் இந்தியாவில் அவரை தவிர இரும்பு மனிதர் உண்மையான உண்மைக்கு நாட்டுக்காக உழைச்ச மனுஷன் சர்தார் வல்லபாய் பட்டேல். இவங்க சர்வாதிகார முறையில் ஒரு நம்ம ஒரு இந்துன்ற முறையில் நம்ம உக்காந்துட்டு சர்வாதிகாரம் பண்ணலான்னு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேச்சில் தான் இருக்குமே தவிர செயல்படுத்தவும் முடியாது, செய்யவும் முடியாது, சாத்தியமே கிடையாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லை. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றதுனால பாஜகவுக்கு என்ன லாபம்னு பாக்குறீங்க?
பாஜகவுக்கு தான் லாபம். அதான் நான் தான் சொல்லிட்டேன், நாங்கள் பேரன் பேரனுக்கு பேரன் பேரனுக்கு பேரனுக்கு அம்பானி அதானி பணத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க சம்பாதிக்கிறதுக்கு எல்லா துறையும் அவங்ககிட்ட தூக்கி கொடுத்துட்டு அவங்க உட்காந்து சம்பாதிக்கிறதுக்கு தான் அந்த பாஜக இந்த இந்த திட்டமே எத்துறது.
ம் ரோட்டில் போகிற, ரோட்டில் கடை வைக்கிறவன் என்ன இங்கே இந்த கப்பலில் போய் தொழில் செய்கிறவங்களாம் அந்த இது யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க.
அவங்களோட தேர்தல் வாக்கு
அதனுடைய அர்த்தம் என்னென்னா, அவங்க உட்காந்து சாப்பிட்ணும், அவங்க குடும்பமே தலை தலைமுறை தலைமுறை உட்காந்து சாப்பிட்ணும். அதுக்காக அதை ஏற்றுறாங்க, மக்களுக்காக ஏற்றுறாங்க.
இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எட்டுமா இருந்தா மக்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு பாதிப்பு தாங்க, அங்கே பாதிப்பு தான்.
என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் நினைக்க வரும் நினைக்கிறீங்க?
ஏற்கனவே நாங்கள் போட்ட ஓட்டே எங்களுக்கு வரல. ஜனங்க வந்து போட்டது அறுபது பர்சன்ட்னா அங்கே எழுபத்தஞ்சி பர்சன்ட் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? ஆ, அதை விட இதை விட அதிகமாகுமே, இதை விட அதிகமாக தான் ஆகும். இதே கோல்மால் பண்ணுறது தான் இந்த வேலை செய்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தா மக்களுக்கு என்ன பாதிப்புலாம் வரும்னு பாக்குறீங்க?
கொண்டு வரதே கஷ்டம். ஆ அப்படி கொண்டு வந்தாங்க பிஜேபிக்காரங்க நல்லது. ஒரே நேரத்தில் பிஜேபி எல்லா இடமும் வந்துட போகிறான்.
ஆனா இப்பவே அவங்களால வந்து ஒரே நேரத்துல தேர்தல் நடத்த முடியல, இந்த நான்கு மாநில தேர்தல்லாம் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், முடியாது தான், கஷ்டம்.